நூற்று முப்பத்தி ஏழு கோடியே முப்பத்தோரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள இருபது சமூக நீதி விடுதி கட்டிடங்கள், முப்பத்தொன்பது கோடியே இருபத்தொன்பது லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள முப்பத்தி ஒன்பது ஆதிதிராவிடர் நலப்பள்ளிகளுக்கான வகுப்பறை கட்டிடங்கள், பன்னிரெண்டு கோடி எழுபத்தி லட்சத்தி அறுபத்தொன்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள இருநூத்தி ஐம்பது பழங்குடியினருக்கான வீடுகள், பதினைந்து கோடியே தொண்ணூற்றி மூணு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள பதினாறு அறிவு கிராமசார் மையங்கள், ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள ஒன்பது பல்நோக்கு மையங்கள் ஆக மொத்தம் இருநூத்தி பதிமூணு பதினோரு கோடி மதிப்பீட்டில் முன்னூற்றி முப்பத்தி நாலு பணிகளை துவக்கி வைக்குமாறு மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். நூற்று முப்பத்தி ஏழு கோடியே முப்பத்தோரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள இருபது சமூக நீதி விடுதி கட்டிடங்கள், முப்பத்தொன்பது கோடியே இருபத்தொன்பது லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள முப்பத்தி ஒன்பது ஆதிதிராவிடர் நலப்பள்ளிகளுக்கான வகுப்பறை கட்டிடங்கள், பன்னிரெண்டு கோடி எழுபத்தி லட்சத்தி அறுபத்தொன்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள இருநூத்தி ஐம்பது பழங்குடியினருக்கான வீடுகள், பதினைந்து கோடியே தொண்ணூற்றி மூணு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள பதினாறு அறிவு கிராமசார் மையங்கள், ஐந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள ஒன்பது பல்நோக்கு மையங்கள் ஆக மொத்தம் இருநூத்தி பதிமூணு பதினோரு கோடி மதிப்பீட்டில் முன்னூற்றி முப்பத்தி நாலு பணிகளை துவக்கி வைக்குமாறு மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு முதல் முதல்வர் அவர்களுக்கு வணக்கம். இன்று இருநூத்தி பதினோரு கோடி மதிப்பில் முன்னூற்றி முப்பத்தி நாலு பணிகளை பயனாளிகளுக்கு ஒப்படைத்து ஒப்படைத்தமைக்காக மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை துறையின் சார்பாக தெரிவி தெரிவித்துக் கொள்கின்றோம்.